வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Russia versus Ukraine conflict இப்போ புதிய அத்தியாயத்தை எட்டி இருக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத பல விஷயங்கள் உள்ள அரங்கேறி இருக்கு. அதுவும் vladimir putin அவர்கள் இந்தியாவை பத்தியும் பிரதமர் மோடியை பத்தியும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தி பேச போறோம். அது கூடவே இந்த ட்விட்டரை இப்போ முழுமையா தன்வசப்படுத்திருக்காருல Elon Musk, அவரை பத்தியும் பார்க்க போறோம். நிகழ்ச்சியில போலாம். ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் இருநூற்று நாற்பத்தி எட்டு நாட்களை கடந்து வேகம் எடுத்து போய்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அமைதி திரும்பிச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஒரு ஒரு நாள் எஸ்கலேஷன் பெருசாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுல சமீப கால எஸ்கலேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டர்ட்டி பாம், அதாவது அணுக்கழிவுகளை வச்சு அணு கதிர்வீச்சுகளை வெளிப்படுத்த வல்ல அந்த ஆபத்தான பொருட்களை வச்சு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை தயார் பண்றது. அப்பேற்பட்ட ஆயுதத்தை ரஷ்யா தயார் பண்ணிட்டு இருக்குன்னு யுக்ரைனும் யுக்ரைன் தான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரஷ்யாவும் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல டர்ட்டி பாம்பை ஏதோ ஒரு தரப்பு தயார் பண்ணது மட்டும் தெளிவா தெரிஞ்சிருச்சு. அது ரஷ்யாவா யுக்ரைனா தான் நம்மளுக்கு தெளிவா தெரியல. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஐஏஇஏ அமைப்பு சொல்லுவாங்க பாத்தீங்களா, the International Atomic Energy Agency, சர்வதேச அணுசக்தி முகமை. அந்த அமைப்பு இப்ப வாலண்டியரா முன்ன வந்திருக்கு. எந்த நாடுகளோ இல்லைன்னா ஐநா கூட அழைக்கல, நீங்க வந்து விசாரிங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அமைப்பு உள்ள இறங்கியிருக்கு. இது இப்படியே விட்டா வேலைக்காகாது. உண்மையிலேயே டர்ட்டி பாம்பை எந்த நாடு தான் தயாரிக்கிறா இல்லையான்றதை இவங்க இதுக்கப்புறம் ஃபுல்லா கண்காணிச்சு பார்க்க போறாங்களாம். அதுவும் வர ஏழு நாட்களுக்குள்ளேயே அவங்க அந்த விசாரணையை ஆரம்பிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விசாரணை முடிவுல தாங்க தெரியும் எந்த பக்கம்னு சொல்லிட்டு. இதுல ஐஏஇஏ அமைப்பை பொறுத்த வரைக்கும் மேற்குலக நாடுகளுக்கு தோதா இருக்கிற ஒரு அமைப்புன்றது உலகமறிஞ்ச உண்மைதான். அப்படி இருக்கிறப்ப அவங்க யுக்ரைனுக்கு ஆதரவாகவும் ரஷ்யாவுக்கு எதிராகவும் செயல்பட்டுருவாங்களோ, அவங்களோட ரிப்போர்ட்டை இது மாதிரி பேஸ் பண்ணி கொடுத்துருவாங்களோ, ரஷ்யா தான் இந்த டர்ட்டி பாம்பை உருவாக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்கன்ற ஒரு தயக்கம் பல பேருக்கு எழுந்திருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யா சொல்றது பார்த்தீங்கன்னா விசாரணை யார் வேணாலும் பண்ணட்டும், எங்க மேல எந்த தப்பும் இல்லை, நாங்க ஏன் பயப்படணும் அப்படின்றாங்க. ஆனா பொறுத்திருந்து பார்க்கலாம், ஏழு நாட்களுக்குள்ள விசாரணை ஆரம்பிச்சு என்ன இறுதி முடிவு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும். நாம இப்ப ப்ரெடிக்ட் பண்ணிருக்கோம்ல, அது கூட ரிசல்ட்டா வரலாம். ஓகே, இந்த டோனட்ஸ்ல பக்முத் அப்படின்ற பகுதி ஒன்று இருக்குங்க, முக்கியமான ஒரு நகரம். ரஷ்ய ராணுவ வீரர்களோட எண்ணிக்கை வெகுவா குறைஞ்சிருக்க விஷயம் தெள்ள தெளிவா நம்மளுக்கு தெரியுது. அதோட வெளிப்பாடு தான் இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன். ராணுவ வீரர்களை அணிதிரட்ட போறோம், கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வீரர்களை புதுசா சேர்க்க போறோம்னு vladimir putin அறிவிச்சிருந்தார் பாருங்க, அந்த ஒரு அறிவிப்பு. ஸோ யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை வெகுவா குறைஞ்சிருக்கு. இந்த பாக்முத் இருக்குல்லங்க, அங்கேயும் இதே நிலைமை தான். ரஷ்ய வீரர்கள் எண்ணிக்கை பயங்கரமா குறைஞ்சிருக்கு. இதனால யுக்ரைனிய வீரர்கள் எண்ணிக்கை உள்ள அதிகரிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த ரஷ்யன்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, வேக்னர் குரூப் இருக்குல்லங்க, சொல்றதா இது மேற்கு உலக நாடுகளோட பாஷையில சொல்றதா இருந்தா இந்த ரஷ்யன் மெர்சனரிஸ் மாதிரி, அதாவது கூலிப்படையினர், ஓகேவா, ரஷ்ய ஆர்மியோட ஷேடோ அப்படின்னுவாங்க. இவங்களை vladimir putin அவர்கள் களமிறக்கி விட்டிருக்காரு அப்படின்ற பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. எங்க இந்த பக்முத்ல மட்டுமே ஒட்டுமொத்த சண்டையவும் இந்த வேக்னர் குரூப் தான் தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஆக்சுவலா இந்த குற்றச்சாட்டை ரஷ்யா ஏத்துக்கிச்சான்னு கேட்டீங்கன்னா டயலமோ.
இப்போ வரைக்கும் பெருசா அவங்க வாய் திறந்து விளக்கம் கொடுக்கல. ஆனா மேற்குலக நாடுகள் இதை பத்தி பயங்கரமா பேச ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இந்த ரஷ்ய ஆதரவு கூலிப்படை ஏற்கனவே பல தடவை யுக்ரைனுக்குள்ள அத்துமீறிடுச்சு. இப்ப அதே கூலிப்படையை தலைமை ஏற்கிற அளவுக்கு மாத்தி விட்டு பக்முத்துல களமிறக்கி விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த வேக்னர் குரூப் அங்க என்னென்ன பண்ண போதும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க மேற்குலக நாடுகள். இன்னொரு பக்கம் யுக்ரைன் சொல்றது என்ன, யார் வேணாலும் வரட்டும், வேக்னர் குரூப்பா இருக்கட்டும் இல்ல ரஷ்யாவோட ஒட்டுமொத்த ஆர்மியாவா இருக்கட்டும், நாங்க யாரு வந்தாலும் பயப்பட மாட்டோம், பின்வாங்க மாட்டோம், எதிர்த்து நின்று தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு யுக்ரைன் இப்ப சொல்லியிருக்கு. ஸோ மூணு தரப்பும் மூன்று விதமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவுபடுது, இந்த யுக்ரைன் ராணுவம் ரஷ்ய ராணுவம் இந்த ரெண்டு தரப்புகளையும் தாண்டி வேறு சில தரப்புகளும் சண்டைக்காக உள்ள களமிறக்கப்பட்டு இருக்கிறது தள்ள தெளிவா புலப்படுது. ஓகே, இந்த யுக்ரைன் மேல ரஷ்யா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்ச புதுசுல முன் வச்சாங்க. இது போல அமெரிக்காவோட உதவியோடு யுக்ரைன்ல பல ஆய்வகங்கள்ல தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு இருக்கு அப்படின்ற பெரிய குற்றச்சாட்டு தான். இதுக்கு ஆரம்பத்துல யுக்ரைனும் மறுப்பு தெரிவிச்சிடுச்சு, அமெரிக்காவும் மறுப்பு தெரிவிச்சிடுச்சு. ஆனா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, மேற்குலக நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு சின்ன விசாரணை ஆரம்பிச்சிருந்துச்சு, அங்க என்னதான் உண்மை இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விசாரணை முடிவு என்னவா வரும்னு நம்மளுக்கு அன்னைக்கே தெரிஞ்சிடுச்சு. அதே விசாரணை முடிவு தான் இப்ப வெளியே வந்திருக்கு. இப்ப மேற்குலக நாடுகள் என்ன சொல்லுது, விசாரணை முடிஞ்சிச்சுங்க, அங்க ஆய்வகங்கள் இருந்தது உண்மைதான், ஆனா தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்களை தயாரிப்பதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் அங்க இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. ரஷ்யா இந்த ரிப்போர்ட்டை ஏத்துக்கவே இல்லைங்க, பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு ரஷ்யா. ரஷ்யா இது சார்ந்த நிறைய ஆதாரங்களை வெளியிட்டு இருந்துச்சு, ஐநால கூட சப்மிட் பண்ணிட்டு இருந்துச்சு. இது போல ஆயுதங்கள்லாம் போட்டோஸ்லாம் எடுத்து காமிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தீங்கன்னா இந்த லேப் இருக்கு, அங்க இந்த குறிப்பிட்ட மெட்டீரியல்ஸ் இருந்ததுக்கான நிறைய தடயங்கள் இருக்கு, கண்டிப்பா இங்க தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, நம்புங்க நம்புங்கன்னு ஐநா வரைக்கும் கதறிச்சு ரஷ்யா. ஆனா இப்ப மேற்குலக நாடுகள் சொல்றது அது போல எதுவும் இல்லை, இது ஒரு பொய் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ரஷ்யா அந்த விஷயத்தை சும்மா விடாதுங்க, இதை அடுத்து திரும்ப ஐநாக்கு கொண்டு போகும். நம்ம யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தினமும் தூங்குறாரா தூங்க மாட்டாரான்னு கூட தெரியலங்க. எதுக்காக சொல்றேன்னா, அறிக்கைன்றது ஒரு நாளைக்கு ஒண்ணு வரலாம், ஒரு நாளைக்கு பத்து இருபதா வரும். தொடர்ந்து நிறைய விஷயங்களை வீடியோல பேசி வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு, சமூக வலைதளங்கள்ல போஸ்டா போட்டுக்கிட்டு இருக்காரு. பல நாட்டு தலைவர்கள் கூட தான் பேசுறத அப்படியே எடுத்து அதை ஒரு ரிப்போர்ட்டா ரெடி பண்ணி அதை வெளியே மக்கள் பார்வைக்குன்னு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. அதாவது போர்க்களத்துல யுக்ரைன் வீரர்கள் எந்த அளவு போரிட்டுக்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி நான்கு சுவற்றுக்குள்ள இருந்தபடியே அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களும் இந்த டிப்ளமேட்டிக் மூணு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்த கையில் எடுத்து போய்கிட்டு இருக்காப்ல. அதோட ஒரு பகுதியா இப்போ ஒரு விஷயத்த யுக்ரைன் தரப்புல இருந்து ஜெலன்ஸ்கி வெளியிட்டு இருக்காப்ல. என்ன சொல்றாரு, ரெண்டே நாள்ல மட்டுமே யுக்ரைன் மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்றதுக்காக நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸை ரஷ்யா குவிச்சு வச்சிருக்கு. நாங்களும் தொடர்ந்து ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்திக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த ஈரானியன் மேடு ட்ரோன்ஸ் இருக்குல்ல, கேமிகேஸ், இதை வச்சு அவங்க யுக்ரைன் மக்களை முழுமையா அழிச்சே தீரணும்னு கங்கணம் கட்டி அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ரஷ்யாவோட ரத்த வெறி இன்னும் அடங்கலை, ட்ரோன் மேல பாஞ்சிருக்கு. முன்னாடி அவங்க எவ்வளோ பண்ணி பார்த்தாங்க ஏவுகணைகள் வச்சுலாம், எங்களை எதுவும் பண்ண முடியல. இப்போ அடுத்தவங்க கையில் எடுத்திருக்க ஆயுதம் இந்த ஈரானிய ட்ரோன்ஸ் தான். இது வரைக்கும், அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டா நாலாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மிசைல்ஸ், இந்த ஏவுகணைகள் இருக்குல்ல, இத்தனை ஏவுகணைகளை யுக்ரைன் மேல ரஷ்யா பிரயோகப்படுத்தி இருக்குன்னு ஜெலன்ஸ்கி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ ஏவுகணைகள் ஒரு நாட்டின் மேல பிரயோகப்படுத்தப்பட்டா அந்த நாடு எப்படி சீர்குலைஞ்சிருக்கும்? ஆக்சுவலா யுக்ரைன்ல எதுவுமே ஆகலைன்னா சொல்ல முடியாது. யுக்ரைன் சார்ந்து வெளியே வர்ற போட்டோஸா இருக்கட்டும், வீடியோஸா இருக்கட்டும், அதை தயவு செஞ்சு டைம் இருந்தா பாருங்க. இந்த அளவு நம்பர்ஸை ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காருல, நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள்னு. இது ஏற்படுத்தி இருக்க தாக்கம் என்னன்றதை உங்களால ரத்தமும் சதையுமா பார்க்க முடியும். அவ்வளவு கொடுமையா இருக்கும் ஒவ்வொரு காட்சியும். அதாவது போருக்கு முன் போருக்கு பின் அப்படின்னு எடுத்து பார்த்தாலும் சரி, தாக்குதலுக்கு முன் தாக்குதலுக்கு பின் அப்படின்னு எடுத்து பார்த்தாலும் சரி, எவ்வளவு அழகா இருந்த யுக்ரைன் இப்ப டிசாஸ்டரோட உச்சகட்டமா இருக்குன்ற உண்மை உங்களுக்கு புலப்படும். இந்த புதைப்படிம எரிபொருள்னு சொல்லுவாங்கல்ல, ஃபாசில் ஃபியூயல்ஸ், இப்ப நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோமே பெட்ரோல் டீசல், இது எல்லாமே அதுல இருந்து வர்றதுதான். கச்சா எண்ணெய் கிடைக்குது கீழே இருந்து பூமியில இருந்து, அதை எடுத்து அப்படியே ஒரு ப்ராசஸ் பண்ண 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 பெட்ரோல் டீசல் அதுன்னு ஒன்று ஒன்றா பிரிஞ்சு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு எல்லை இருக்குங்க. இன்னும் அதிகபட்சம் இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது ஆண்டுகளுக்குள்ள உலகம் முழுக்கவே இந்த கச்சா எண்ணெய் இருப்பு இருக்கு பார்த்தீங்களா பூமிக்குள்ள, அந்த ரிசர்வே காலி ஆயிரும்ன்றதா எஸ்டிமேஷனா முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் சவுதி அரேபியால இப்பயே முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம எண்ணெயை சார்ந்துதான் இருக்கோம், பொருளாதார வளர்ச்சி இல்லை, எண்ணெய் இல்லாம போச்சுன்னா என்ன பண்றதுன்னு அடுத்தடுத்த திட்டங்களை வகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியோம் ப்ராஜெக்ட்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்மள ஒரு வீடியோ போட்டிருக்கோம், டைம் இருந்தால் அதை பாருங்க. இது மாதிரி பல நாடுகளும் முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல ஐரோப்பிய ஒன்றியமும் தெளிவா ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு பெட்ரோல் டீசல் தேவை, குறிப்பா கேஸ் தேவை. பின்னாடி இதெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? முக்கியமா வாகன ஓட்டிகள் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா போக்குவரத்துன்றது முக்கியமானது ஒவ்வொரு நாட்டுக்குமே, அது இல்லைன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இந்த ஒரு விஷயத்தை தெளிவா வச்சுக்கிட்டு இந்த யூரோப்பியன் யூனியன் இப்போ ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்குங்க. ஆக்சுவலா இந்த ஒரு ஒப்பந்தம் இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டால ஏற்பட்டிருக்க சர்வதேச எரிபொருள் தட்டுப்பாடு இருக்கு பாருங்க, இதை பேஸா வச்சுக்கிட்டோம். பருவநிலை மாற்றம் இருக்குல்ல, இந்த புகை வெளிப்படுறதுனால உலக வெப்பமே மாறும் அந்த பிரச்சனைலாம், இதை ரெண்டாவது பேஸா வச்சுக்கிட்டோம். மூணாவதா தான் எதிர்காலத்துல நம்ம என்ன பண்ண போறோம், இந்த எரிபொருள்லாம் போயிடுச்சுன்னா இப்ப இருக்கிறதெல்லாம், இந்த மூணு விஷயத்த மைண்ட்ல வச்சுதான் இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவை யூரோப்பை சேர்ந்தவங்க யாரா பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனா சொல்றேன் அது எதுக்கான ஒப்பந்தம்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷம் இருக்குல்லங்க, அந்த வருஷத்துல இருந்து பெட்ரோல் டீசல்ல ஓடக்கூடிய கார்கள் இருக்குல்ல, அது ஐரோப்பிய நாடுகள்ல விற்பனை செய்யப்படாது. ஒரு சக்தி வாய்ந்த விற்பனை தடையா இந்த ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும்னு யூரோப்பியன் யூனியனே சொல்லியிருக்கு. அதுவும் அந்த யூரோப்பியன் யூனியன்ல உறுப்பினராக இருக்கிற அந்த இருபத்தி ஏழு நாடுகள் இருக்குல்லங்க, அந்த எல்லா நாடுகளும் ஏகமானதா ஒத்துக்குச்சான். ஓகேங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு அது வரைக்கும் டைம் இருக்கு. அது வரைக்கும் எந்த அளவுக்கு இந்த கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்த முடியுமோ நாங்க கட்டுப்படுத்துறோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த பெட்ரோல் டீசல் கார்கள் எல்லாத்தையும் விற்பனை நம்ம குறைச்சிட்டா அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல எலக்ட்ரிக் வண்டிகளுக்கு எல்லாரும் மாற வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும். உலக வெப்பமே முதல்ல நம்ம காப்பாற்ற முடியும். எரிபொருளுக்காக மற்ற நாடுகளை நம்ம சார்ந்திருக்கிற நிலைமை ஏற்படாதுன்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கு.
மற்ற நாடுகள்னு இப்போ அவங்க மென்ஷன் பண்றது வேற எதுவும் இல்லை, ரஷ்யாவை தான். ஏன்னா ரஷ்யாவோட எரிபொருள் சார்ந்து எந்த அளவுக்கு உலக அரசியல் கட்டமைக்கப்பட்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஸோ இது எல்லாத்தையும் பேஸா வச்சு தான் இந்த அக்ரிமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்டை பேஸா வச்சுக்கிட்டு உலக அரசியல் இவ்வளவு தூரம் விஷயம் எடுத்து போயிட்டு இருக்கா. இந்த நேரத்துல ஒருத்தரோட பேச்சை தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுஷ வாயை திறந்து என்னத்தை எப்ப எப்படி சொல்ல போறாரோ தெரியலன்னு சொல்லிட்டு. வேற யாரும் இல்ல, ரஷ்யாவோட அதிபர் vladimir putin இருக்கார்ல, அவரை பத்தி தான் சொல்றேன். இப்போ உலகத்திலேயே சக்தி வாய்ந்த நபரா பார்க்கப்பட்டு இருக்கிறது putin அவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பேற்பட்ட நபர் இப்போ ஒருத்தரை பத்தியோ ஒரு நாட்டை பத்தியோ பயங்கரமா புகழ்ந்து பேசியிருக்காப்புல. அந்த ஒருத்தரை பத்தி வேற யாரும் இல்லை, நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்களா, அவரை பத்தியும், அந்த நாடு வேற எந்த நாடும் இல்லை, நம்ம இந்தியா. இந்த ரெண்டு தரப்பை பத்தியும் இந்த மனுஷன் புகழோ புகழ்னு புகழ்ந்து தள்ளியிருக்காருங்க. யாருமே எதிர்பார்க்கல. இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, அதுல கலந்துக்கிட்டு தான் putin அவர்கள் இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு. ஏன்னா இந்த நேரத்துல மேற்குலக நாடுகளுக்கு இந்தியாவோட ஆதரவுன்றது இன்றியமையாதது. அதை விட ஒரு படி மேல ரஷ்யாவுக்கு இந்தியாவோட ஆதரவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. இந்தியாவை எப்படியாவது தாம் பக்கம் இழுத்துக்கணும் அப்படின்றதுல ரெண்டு தரப்பும் அவ்வளோ தீர்க்கமா இருக்கு. ஆனா நம்ம இந்தியா இப்போ வரைக்கும் நியூட்ரலா மட்டும் தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்தியாவோட பலமே பார்த்தீங்கன்னா பில்லு பில்லுன்னு புள்ளிங்களா, அதுதாங்க பலமே. ஏன்னா இங்க மக்கள் தொகை அப்படின்றது அவ்வளோ அதிகமா இருக்கு. என்னதான் சீனான்றது மக்கள் தொகையில மிதமிஞ்சிய நாடா இருந்தாலும் அங்க கன்சியூம் பண்ற பொருட்கள் இருக்குல்ல வெளிநாடுகளிலிருந்து வாங்கி அதோட எண்ணிக்கை கம்மி. ஸோ அதனால தான் சைனான்றது வேர்ல்டு மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டா இந்தியாவோட கம்பேர் பண்றதுக்கு கம்மியா இருக்கு. ஏன்னா நாம நிறைய ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், நிறைய சர்வீஸா இருக்கட்டும், வெளிநாட்டு நிறுவனங்கள் கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கோம். இதை சரியானதா இல்ல தவறானதான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதுல நான் எந்த முத்திரையும் குத்த விரும்பல மக்களே. அப்படி இருக்கிறப்ப உலகத்தோட பெரிய மார்க்கெட்டா இந்தியா திகழ்ந்துகிட்டு இருக்குல்ல. ஸோ இதனாலேயே பெரிய கண்ணு இந்தியா மேல உலக நாடுகளுக்கு இருக்கதான் செய்யுது. அதுவும் இயற்கை வளத்திலையும் நம்மளை அடிச்சுக்க முடியுமா? putin அவர்களோட பேச்சுல எல்லாத்தையும் தெளிவா பார்க்க முடிஞ்சதுங்க. அதுவும் நம்ம நாடும் ரஷ்யாவும் பல தலைமுறைகளை கடந்து இப்போ வரைக்கும் நட்புறவோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் ரஷ்யா வந்து நின்றுருக்கு. அது களத்திலையா இருக்கட்டும், யூஎன்லயா இருக்கட்டும். இந்தியாவும் அதே நிலைப்பாடு தான் இப்போ வரைக்கும் ரஷ்யா சார்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் புட்டினோட இவ்வளவு கருத்துக்கள் வெளியாகி இருக்கு. என்ன சொல்றாப்ல, உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அப்படின்னு ஆரம்பத்துல ஒரு போட போட்டாரு. அதுக்கப்புறமா இதை நினைச்சு பெருமை கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு பெரிய மனுஷ வாயிலிருந்து இவ்வளவு பெரிய வார்த்தைகள் வெளியே வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா விளாடிமிர் புட்டினை பல பேரும் ஹீரோவா பார்ப்பீங்க, இன்னும் பல பேரும் வில்லனா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அவர் சொன்ன விஷயங்களை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அவர் எப்படி பார்க்கலான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. மோடி அவர்களோட தலைமையின் கீழே நாடு ஜொலிக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க. இதுல நான் அரசியலை கலக்க விரும்பல, அவர் சொல்லியிருக்கிறத உங்ககிட்ட சொல்லிடுறேன், அவ்வளவுதான். இந்திய மக்களால தான் இந்த அளவுக்கு மரியாதை எனக்கு இந்தியா மேல ஏற்பட்டிருக்குன்னு நம்ம இந்திய மக்கள் எல்லாரையும் சேர்த்து பயங்கரமா புகழ்ந்திருக்காரு vladimir putin. அண்ட் ரெண்டு நாடுகளும் பல சவால்களை இது வரைக்கும் சந்திச்சிருக்கு. யாரு? இந்தியாவும் ரஷ்யாவும். இது வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக தான் இருக்கும், எதிரியா மாறவே இல்லை.
இது இதுக்கப்புறமா தொடரும் அப்படின்ட்டு vladimir putin அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்தியாவுடனான வர்த்தகம் ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்குன்ற உண்மையை மொத முறையா போட்டு உடைச்சிருக்காருங்க. ஏற்கனவே மேற்குலக நாடுகள்லாம் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்துச்சு பாருங்க, இது போல ரஷ்யாவை நாங்கள் ஒதுக்குறோம், ஆனா இந்தியா மட்டும் ரஷ்யா கூட சேர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா எந்த அளவு சேர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றத putin அவர்களோட இந்த வார்த்தை மூலமா தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டு நாடுகளுக்கு இடையில வர்த்தகம் ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கான். அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க உர விநியோகம் ஏழு புள்ளி ஆறு மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு vladimir putin அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட பேச்சிலிருந்து நமக்கு தள்ள தெளிவா தெரிகிற ஒரு உண்மை, இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்டுக்கு பிற்பாடும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில உறவு ரொம்ப ஸ்திரமா வலுவா இருக்கு. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன், இந்தியா அண்ட் ரஷ்யா ரிலேஷன்ஷிப். இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இவ்வளோ காலங்காலமா நட்புறவுன்றது இந்த அளவு இருந்துகிட்டு இருக்கா, எப்படி இது சாத்தியமாச்சு, அது இதுன்னு பல புரிதல்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த புரிதலையும் நான் சொல்லியிருந்தேன் பாருங்க இவ்வளவு தூரம் கண்டென்ட்ல, அந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க இந்த விஷயம் சார்ந்து படிக்கிறோம்னா இருந்தா ரொம்ப தெளிவாயிடுவீங்க. ஓகேப்பா, ஹிஸ்டரியில இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட உண்மைகள் புதஞ்சிருக்க இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசு audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களே குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். And one more thing, Kuku எஃப்எம்மோட சேவை தரத்தை உயர்த்துற முயற்சியா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்கை கொடுத்துருக்கேங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஃபார்ம்ல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு நீங்க பதிலை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கு எஃப்எம் தன்னோட சேவை தரத்தை இன்னும் மெருகேத்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. சர்வதேச அரசியலோட உச்சம் என்னன்றதை பத்தி ஃபுல்லா பார்த்துட்டோம். அடுத்தபடியா சர்வதேச வணிக உலகம் இருக்குல்ல, இதுல இப்ப கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்காரு பாருங்க, உலகில் முதல்நிலை பணக்காரன்ற பேர்லாம் எடுத்தாரு பாருங்க Elon Musk அவர்கள். அவர் ஒரு வேலையை இப்ப பார்த்து வச்சிருக்காருங்க, அதை பத்தியும் பேசிடலாம். என்னன்னா உலகளாவிய ரீதியில இந்த இந்திய வம்சாவளியினர் இருக்காங்களே, அவங்க தான் பெரிய பெரிய நிறுவனங்களை பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்காங்க. ட்விட்டரை ஒரு இப்போ வாங்குறதா டீல் போட்டு அதுக்கப்புறம் நடுவில் வாங்க மாட்டேன்னு சொல்லி நிறைய வாய்க்கா தகராறாக நடந்து அதுக்கப்புறம் ஒரு வழியா டீல் ஃபைனல் ஆச்சு. அதுக்கப்புறம் நீதிமன்றம் கெடு கொடுத்திருந்தாங்க, இவ்வளவு நாட்களுக்குள்ள அந்த டீலை முடிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த கெடு முடியறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடியே Elon Musk எல்லா வேலையும் பார்த்துட்டாருங்க. அதாவது ட்விட்டரை அதிகாரப்பூர்வமா தன்வசப்படுத்திட்டாரு. ஆனா தன்வசப்படுத்தி என்ன பிரயோஜனம், உள்ள இருந்த இந்திய வம்சாவளி அப்படியே காலி பண்ணிட்டாப்ல. இந்த ட்விட்டரோட சிஇஓவா இருந்தார் பாத்தீங்களா பராக் அகர்வாலா இருக்கட்டும், அப்புறம் இந்த ட்விட்டரோட சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் நெட் செகலா இருக்கட்டும், அண்ட் இந்த ட்விட்டரோட legal affairs and policy chief Vijaya Gadde இருக்கட்டும், இந்த மூணு பேரையும் ட்விட்டரை தான் வாங்கிட்டேன்ற விஷயம் உறுதிப்படுத்தப்பட்ட அடுத்த சில மணி நேரங்கள்லயே பதவி நீக்கம் பண்ணிட்டாருங்க. உள்ள வந்த உடனே ஃபயர் பண்ணிட்டாப்ல மூணு பேரையுமே. ஃபயர் பண்ணது மட்டும் இல்லாம இவங்களை வாழ்த்தி ஒரு ட்வீட்டை வேற போட்டிருக்காரு. இது வரைக்கும் நல்லா சர்வீஸ் பண்ணீங்க, சிறப்பா இருந்தீங்க, தேங்க்யூங்க உங்களோட சர்வீஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஃபார்மாலிட்டி பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, அது போல பேசி ஒரு ட்வீட்டையும் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாருங்க, பறவை விடுதலை அப்படின்றதான். இந்த ட்விட்டரோட என்சைனை பார்த்துருப்பீங்க, ட்வீட்டு கீச் கீச், அதான் அந்த குருவி மாதிரி வச்சுக்கோங்களேன், பறவை. இந்த பறவை இனிமே விடுதலை அப்படின்னா கருத்து சுதந்திரம் எந்த அளவா இதுக்கப்புறம் இருக்க போகுதுன்றத சொல்லாம சொல்றாரு Elon Musk அவர்கள். அதை அந்த ஒரு ட்வீட் மூலமா தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இதை தொடர்ந்து இன்னொரு விஷயமா சொல்லியிருக்காப்புல, எனக்கு பணம் சம்பாதிக்கிற ஆசைலாம் கிடையாதுங்க, ஆல்ரெடி நிறைய சம்பாதிச்சிட்டேன், ட்விட்டர்ல கருத்து சுதந்திரம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இதுக்கப்புறம் அப்படியே பயணப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் களத்திலேயே இவரோட பங்களிப்புன்றது பெருசா இருந்துச்சு. அதுவும் இந்த ரஷ்ய அரசே இவர் சார்ந்து பேசுற அளவுக்குலாம் விமர்சனம் பண்றவங்களா விஷயம் பெருசா போச்சு. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இவரும் கூட நடுவில் முறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். அதுவும் ஜெலன்ஸ்கில ஒரு கட்டம் மேல போயிட்டு இவர் சம்பந்தமா இந்த ஆன்லைன் போல்லாம் கண்டக்ட் பண்ணாப்ல. இது போல யுக்ரைன் ஆதரவு Elon Musk தேவையா, இல்லைன்னா ரஷ்யா ஆதரவு Elon Musk தேவையான்னு சொல்லிட்டு அப்படிலாம் போச்சு விஷயம் பெருசா. இந்த தானமா வந்த மாட்டோட பல்ல பிடிச்சு பாக்குறதுன்னு சொல்லுவாங்களே, அது போல ஒரு நிகழ்வையும் இந்த மனுஷன் ஃபேஸ் பண்ணியிருந்தாப்புல இந்த யுக்ரைன் விஷயத்துல. அதுவும் ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் மூலமா இணைய வசதியை யுக்ரைனுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததும் இதே Elon Musk தான். அப்பேற்பட்ட இவர் கையில ட்விட்டர் இப்ப போயிருக்கு அப்படின்னா இதை அவரு கருத்து சுதந்திரத்துக்கு மட்டும், ஓகேவா, அந்த மட்டும்ன்ற வார்த்தையை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதுக்கு மட்டும் பயன்படுத்துவாரா, இல்லைன்னா இந்த சர்வதேச அரசியல் சார்ந்த முக்கியமான பதிவுகள் இருக்குல்ல, ட்வீட்டுகள், இது எல்லாம் சார்ந்த வேற எதனா விளைவுறு பண்ண வாய்ப்பு இருக்கா? இந்த ஒரு குழப்பம் இப்ப எனக்கு எழுந்திருக்கு. மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க விரும்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.